காமாட்சி விளக்கு அனைவரது வீட்டிலும் பொதுவாக காணப்படும். இந்த காமாட்சி விளக்கை மட்டும் ஏன் அனைவரின் வீட்டிலும் வைத்துள்ளனர் என்பதை பற்றி காண்போம். உலக நன்மைக்காக காமாட்சி அம்மன் கடும்தவம் புரிந்தபோது சகல தெய்வங்களும் அவளுக்குள் அடங்கின. அதனால் காமாட்சி அம்மனை ஒருவர் வழிபட்டால் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். காமாட்சி அம்மனுக்குள் சகல தெய்வங்களும் அடங்கியுள்ளதால் அவரவர் தத்தமது குலதெய்வத்தை நினைத்தபடி இந்த விளக்கை ஏற்றி வணங்குவர். இதனால் குலதெய்வத்தின் பூரண ஆசிகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குலதெய்வம் தெரியாதவர்கள் அன்னை காமாட்சியை நினைத்து இந்த விளக்கை ஏற்றி, எனக்கு குலதெய்வம் தெரியவில்லை, நீயே குலதெய்வமாய் இருந்து என் குலத்தை காப்பாற்று என்று வேண்டுவார்கள். இதனால் அதற்கு காமாட்சி தீபம் என பெயரிடப்பட்டது. அனைத்து தெய்வங்களின் அருளை ஒன்றாக பெறவேண்டும் என்றுதான் திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்களில் மணமக்கள் காமாட்சி விளக்கை கையில் ஏந்தியபடி வலம் வருகின்றார்கள். மணப்பெண்கள் தங்கள் புகுந்த வீட்டில் முதன்முதலில் காமாட்சி விளக்கை ஏற்றுவதற்கும் இதுவே காரணம். குலதெய்வமும் இந்த விளக்கில் இருந்து அருள்புரிவதால் முதலாவதாக இதனை ஏற்றுவதன் மூலம் குலம் தழைக்கும் என்பது நம்பிக்கை. மங்களப் பொருட்களில் இந்த காமாட்சி விளக்கு முக்கியமானது. இதில் கஜலட்சுமி உருவமே பொறிக்கப்பட்டிருக்கும். இதற்கு பூவும் பொட்டும் இட்டு வழிபட வேண்டியது மங்களகரமான வழக்கமாகும். பல வீடுகளில் இந்த காமாட்சி விளக்கு தத்தமது முன்னோர்களின் சொத்து என்று பரம்பரை பரம்பரையாக பொன்போல் போற்றிக் காத்து வணங்கப்பட்டு வருவதுடன் அணையாமல் எரியும்படியும் கவனிக்கப்படுகின்றது. மணப்பெண்ணுக்கு காமாட்சி விளக்கை சீர்வரிசையாக தரும்போது அத்துடன் இரண்டு குத்துவிளக்குகளும் அவசியம் வழங்கப்பட வேண்டும். புதுமனை புகும்போதும் மணமக்கள் மணப்பந்தலை வலம் வரும்போதும் எல்லா இருள்களையும் நீக்கியபடி அருள் ஒளியை அனைவருக்கும் அருளியபடி முன்னால் பக்தியுடன் ஏந்திச் செல்லப்படுவதும் இந்த காமாட்சி விளக்கே. நன்றி. மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்டார் வேல்யூ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். வாழ்க வளமுடன்.